அனைவருக்கும் வணக்கம். இது porthozhil. மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை கோவை கொடிசியா மைதானத்துல நாம் தமிழர் கட்சி நடத்தின இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. பல்லாயிரக்கணக்கில் உறவுகள் கூடி மிக பிரம்மாண்டமா நடந்த அந்த பொதுக்கூட்டத்தின் முக்கியமான அம்சங்கள் என்னென்ன, மற்ற கட்சி கூட்டங்களிலிருந்து நாம் தமிழர் கட்சி கூட்டம் எவ்வாறு மாறுபடுகிறது என்பதையெல்லாம் பற்றி தான் இன்று நாம பார்க்க இருக்கிறோம். மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Tamilnadu முழுக்க மழை பெய்யும்னு முன்னரே வானிலை அறிக்கைகள் வந்துவிட்ட காரணத்தினால அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சியின் அந்த பொதுக்கூட்டத்திற்கு வரவங்க படையோடு திரண்டு வாங்க மற்றும் குடையோடு திரண்டு வாங்கன்னு அறிவிச்சிருந்தாங்க. அதே போல மதியம் ஒரு மணி வரைக்கும் எந்த ஒரு மழையும் இல்லை. ஆனால் நேரம் ஆக ஆக சிறு சிறு துளிகளாக பெய்ய தொடங்கிய மழை கொஞ்ச நேரத்துல பெருமழையா மாற தொடங்கினுச்சு. நாங்க கோயமுத்தூரை நெருங்கிட்டு இருக்கிறப்ப கடுமையான மழை. சூலூர்ல இருந்து நாம் தமிழர் கட்சியினர் ஏறக்குறைய பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அவங்க கொடிகளை கட்டி கடுமையாக அந்த கொடிகளை கட்டி வச்சு பிரம்மாண்டத்தை காட்டி வச்சிருந்தது கூட்டத்தோட பிரம்மாண்டத்தை முன்கூட்டியே அறிவிக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுல கடுமையான மழை வேற. ஆனா திருமண திசையெல்லாம் நாம் தமிழர் கட்சி கொடி கட்டிய பேருந்துகள் மற்றும் சிற்றுந்துகள் என்று சொல்லக்கூடிய வேன் உள்ளிட்டவைகள் ஆயிரக்கணக்கில் வந்துகிட்டு இருக்கிற காட்சியும் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது திருப்பூர்ல அண்ணன் சீமான் தலைமையில நடந்த அறுத்தறிவோம் வாரீர் என்கின்ற தலைப்பிலான கூட்டம் தான் எனக்கு நினைப்புக்கு வந்துச்சு. ஆமாங்க, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதி போர் முடிஞ்சு லட்சக்கணக்கான தமிழர்களை சிங்கள இனவாத அரசு முள்வேலி கம்பி அடைக்கப்பட்ட முகாம்ல சிறை வைச்சிருந்தாங்க. திறந்தவெளி சிறைச்சாலைகளான அவை எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாதவை. மக்களுக்கு உணவு, மருத்துவம், குடிநீர் வசதி கூட இல்லை. மேலும் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மக்களை சிங்கள இராணுவம் மிகப்பெரிய கொடுமைப்படுத்துது என்று அங்கிருந்து வந்த வரக்கூடிய செய்திகள் தெரிவிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த முள்வேலி கம்பி முகாம்களை அகற்றி மக்களை விடுதலை செய்ய வேணும்னு சொல்லி முதன் முதலா அண்ணன் சீமான் இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூலை பதினெட்டாம் தேதி மதுரையில நமது ஈழத்து உறவுகளான தமிழ் மக்களை அடைத்து வைத்திருக்கின்ற முள்வேலி கம்பிகளை அறுத்தெறிவோம் வாரீர் என்ற தலைப்பில் மதுரையில ஒரு பிரம்மாண்டமான பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடத்தினார். அதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தொடக்கமா அமைஞ்சிச்சு. பிறகு தூத்துக்குடியில, அதன் பிறகு திருப்பூர்ல அதே தலைப்பிலான கூட்டங்கள் மிக பிரம்மாண்டமா அண்ணன் சீமான் தலைமையில நடைபெற்று வந்த இந்த கூட்டங்கள் ஒண்ணு ஒண்ணு தனிச்சிறப்பு வாய்ந்தவை. குறிப்பா அண்ணன் சீமான் தலைமையில திருப்பூர்ல நடந்த கூட்டம் மறக்கவே முடியாது. அப்ப திருப்பூர்ல இருந்த தமிழ் உணர்வாளர்களான இப்ப நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அண்ணன் சண்முக சுந்தரம் போன்றவர்கள் அந்த கூட்டத்திற்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமா ஏற்பாடு செய்திருந்தாங்க. அந்த பிரம்மாண்டமான கூட்டம் பெரும் மழைக்கு நடுவுல நடந்துச்சு. அண்ணன் சீமான் கொட்டுகிற மழையில் பேசுகிற tamil இன்னும் உள்ளத்துக்குள் நெருப்பு போல எரிஞ்சுகிட்டு இருக்கு. கொட்டுகிற மழையில் அண்ணன் சீமான் ஆவேசமாக பேசுகிற புகைப்படங்கள் அப்ப வெளியாகி கடுமையான பரபரப்பை ஊடகங்கள்ல ஏற்படுத்தினுச்சு. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மே பதினெட்டு கூட்டமும் கடுமையான மழைக்கு நடுவுல தான் நடக்க போகுது என்றுதான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு பயந்துகிட்டு இருந்தோம். மதியம் மூன்றரை மணி வரைக்கும் கொட்டி தீர்த்த மழை கொடிசியா மைதானத்தையே வெள்ளக்காடா மாத்திடுச்சு. பிறகு கொஞ்சம் கொஞ்சமா மழை நிக்க தொடங்குனுச்சு. ஆனா மைதானம் முழுக்க தண்ணீர் தேங்கி நிக்குது. இதுல எப்படி நிகழ்ச்சி நடத்துறது என அங்கிருந்த எல்லா பொறுப்பாளர்களும் ரொம்ப கலங்கி நின்னாங்க. உண்மையில மாவீரர்கள் தெய்வங்களா நின்னு இந்த நிகழ்ச்சி நடத்த உதவணும்னு எல்லா பொறுப்பாளர்களும் மனதார வேண்டிக்கிட்டாங்க. இதற்கு நடுவுல ஆயிரக்கணக்கான மக்கள் மைதானத்தை நோக்கி வர தொடங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில என்ன சிறப்பம்சம்னா, இங்க பொறுப்பாளர்கள் பணியாளர்கள் என்கின்ற ஒரு பேதம் கிடையாது. கூட்டத்திற்கு வருகிற உறவுகளும் மைதானத்தில் இருந்து தண்ணீரை அகற்றுகிற வேலையை பார்க்க தொடங்க திடல் பொறுப்பாளர்கள் என அறிவிக்கப்பட்டவர்கள் மற்றும் மகளிர் பாசறையை சேர்ந்தவர உறவுகள் எல்லோரும் சேர்ந்து அந்த மைதானத்தையே மாற்ற தொடங்கினாங்க. கோவை உறவுகளால் சிறிய லாரிகளில் வர வைக்கப்பட்ட மண் அந்த மைதானம் முழுக்க கொட்டப்பட்டு அந்த மைதானம் தயாராக தொடங்குனுச்சு. குறிப்பா மேடைக்கு முன்னாடிங்க குளம் மாதிரி தேங்கியிருந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கு நமது உறவுகள் கடுமையா பாடுபட்டாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு தங்கச்சி அவங்களே மண்ணெடுத்து வந்து தண்ணி மேல போட்டு அந்த மைதானத்தை அதை தயார் செய்கிற வேலையை ஒரு அசாத்திய ஆற்றலோடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்க்குறப்போ மிகப்பெரிய பிரமிப்பா இருந்துச்சு. அதுதாங்க நாம் தமிழர் கட்சி. இது ஒரு குடும்பம். இங்கே அழைப்பாளர்கள் என்று யாருமே கிடையாது, விருந்தாளிங்கன்னு யாரும் கிடையாது. வந்தவங்களே அத்தனை பேரும் முன்னின்று இது வந்து நம்ம வீட்டு நிகழ்ச்சி நல்லா நடக்கணும்னு அவங்க அவங்க வேலை பார்த்தாங்க. சொல்ல போனா ஒதுக்கப்படாத வேலையும் எடுத்துக்கிட்டு பார்த்தாங்க. அண்ணன் சீமான் ஒரு அஞ்சரை மணி போல கொடிசியா மைதானத்துக்கு உள்ள வரப்பெல்லாம் ஏறக்குறைய மைதானம் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி விட்டிருந்தது. மழை தூறலும் நின்றுவிட்டு மேடையில பறை இசை முடிந்து புதுவை சித்தன் குழுவினரின் இன எழுச்சி பாடல்கள் பாடப்பட்டு கொண்டிருந்தன. எல்லோர் மனசிலும் அந்த நொடியில இருந்தது மீண்டும் மழை வந்து அந்த கூட்டத்தை பாதிச்சிடக்கூடாது என்பதுதான். மே பதினெட்டு என்ற அந்த நாள்ல முள்ளிவாய்க்கால்ல கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான மக்களை நினைவு கூர்ந்து மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக நடத்தப்படும் அந்த நிகழ்வு மழையால பாதிக்கப்பட்ட கூடாதுங்கிற கவலை எல்லோருக்கும் இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் குடும்ப குடும்பமா வந்திருந்தாங்க. நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க, குறிப்பா குழந்தைகள். மழை பெஞ்சா இந்த பெண்களும் குழந்தைகளும் எவ்வளவு பாதிக்கப்படுவாங்கன்னு எல்லோருக்குமே ஒரு கவலை இருந்தது. பஞ்சாப் பேராசிரியர் ஜக்மோகன் பேசுறப்ப கூட இதை ரொம்ப குறிப்பிட்டு பேசினார்.
நாம் தமிழர் கட்சி கூட்டத்திற்கு இவ்வளவு பேரு குடும்பம் குடும்பமா குழந்தைகளோடு வந்திருக்கிறது வந்து வேற எந்த கட்சி கூட்டத்திற்காவது வருமா என்று அவர் கேட்டப்போ அந்த அரங்கமே கைத்தட்டல்களால் அதிர்ந்து போனது. அந்த மைதானம் முழுக்க நிறைஞ்சிருந்த மாவீரர் தெய்வங்கள் படங்களை பார்த்துதான் மழை பெஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சு மனசார வேண்டிக்கிட்டாங்க. மாவீர தெய்வங்கள் சக்தி வாய்ந்தவர்கள் தானே, அவங்கள நோக்கி வைக்கிற உண்மையான அந்த பிரார்த்தனை பலிக்கும் தானே. மழை கொஞ்சம் கொஞ்சமாக நின்று வானத்துல நீலம் தெரிய ஆரம்பிச்ச பிறகுதான் எல்லாருக்குமே நிம்மதி தொடங்க ஆரம்பிச்சிச்சு. நிகழ்ச்சி தொடங்கினோடனே மைதானத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியின் குருதிக்குடை பாசறை கடந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல மூன்று லட்சம் யூனிட் தானம் பெற்று மக்கள் பயன்பாட்டுக்காக அளிச்சிருக்கிறாங்க. அதை சிறப்பிக்கும் வண்ணம் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அவசர ஊர்தி ஆம்புலன்ஸை வாங்கி மக்கள் பயன்பாட்டுக்கு அளித்த நிகழ்ச்சி கொடியசைச்சு அண்ணன் சீமான் தொடங்கி வச்சாருங்க. சிறப்பு விருந்தினர்களா மேற்கு வங்காளத்திலிருந்து வந்திருந்த மேற்கு வங்காள எழுத்தாளர், சாகித்ய அகாதமி தலைவர், மனித உரிமை போராளி, திரிணாமுல் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சன் பைபாரி மற்றும் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து மனித உரிமை செயற்பாட்டாளர், தேசிய இனங்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வருபவர், மரண தண்டனை எதிர்ப்பு போராளி பேராசிரியர் ஜக்மோகன் உள்ளிட்டவர்கள் வந்த பிறகு நிகழ்ச்சி தொடங்குனுச்சுங்க. முதல்ல அண்ணன் சீமான் அந்த மைதானத்துல பிரம்மாண்டமான முறையில அமைக்கப்பட்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடிய கொடிப்பாடலுக்கு நடுவுல ஏத்தினார். பிறகு அண்ணன் சீமான் பாலச்சந்திரன் படத்திற்கு மலர் வணக்கம், சுடர் வணக்கம் செலுத்தினார். பிறகு ஈழத்தின் இறுதிக்கட்ட போர்ல சிங்கள இனவாதத்தால் கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான மக்களுக்கு கண்ணீர் வணக்கமும் போராளிகளுக்கு வீர வணக்கமும் செலுத்துகின்ற முறையில அங்கே இருந்த சுடரை ஏற்றி மரியாதை செய்தார். அங்கே இருந்தவர்களுக்கு போர் சூழலில் மக்கள் அருந்திய உப்பில்லா கஞ்சி தேங்காய் மூடிகளில் அனைவருக்கும் வழங்கப்பட்டுச்சுங்க. பிறகு கூட்டத்துல மிக முக்கியமான புத்தகங்கள் மற்றும் இன எழுச்சி பாடல்கள் அடங்கிய குறுந்தடுகள் வெளியிடுற நிகழ்வுகள் நடைபெற்றது. குறிப்பா நிஜத்தடன் நிலவன் எழுதிய ஈழ படுகொலையின் சுவடுகள் இரண்டாம் பாகம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு புத்தகம் இந்த நிகழ்வுல வெளியிட்டாங்க. மிக முக்கியமான ஒரு ஆவணமாக அந்த புத்தகம் திகழும். முதல்ல பேச்சாளரா திரிணாமுல் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சன் வியாபாரி பேச தொடங்கினார். இவர் மேற்கு வங்காள அரசியல் துறையில, இலக்கிய துறையில மிக முக்கியமான ஒரு ஆளுமைங்க. குறிப்பா மேற்கு வங்காளத்தின் ஆதிக்குடிகளின் சாகித்ய அகாதமி பிரிவு இலக்கிய துறையில இவர் தான் தலைவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம மிகச்சிறந்த அரசியல்வாதியாக, மனித உரிமை செயற்பாட்டாளராக, அதோடு மட்டுமில்லாமல் ஒடுக்கப்பட்ட தேசிய இனங்களுக்கு உரிமைகளுக்காக போராடுபவராக இருக்கின்ற இவர் திரிணாமுல் காங்கிரஸோட சட்டமன்ற உறுப்பினரா மேற்கு வங்காளத்தின் பல்கர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மனோரஞ்சன் பைபாரி தனது மொழியான வங்காளத்துல பேசவே தனக்கு விருப்பம் எனவும், இந்தியில பேச விருப்பம் இல்லை எனவும், ஆனால் மொழிபெயர்ப்பதற்கு எளிதாக இருக்கும் என்பதற்காக, தன்னுடைய மொழிபெயர்ப்பாளருக்கு வசதியாக இருக்கும் என்பதற்காகத்தான் இது போன்ற கடினமான சூழல்ல tamil இனத்தோட வங்காள இனமும் சேர்ந்து நிற்பதாக அவர் சொன்னார். கல்கத்தாவில் நடக்க இருக்கிற நிகழ்ச்சிக்கு அண்ணன் சீமான் வருகை தர வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்தார். அவரது பேச்சை நாம் தமிழர் கட்சியின் மும்பை பகுதியின் பொறுப்பாளர்கள் ஒருவராக இருந்த கனக மணிகண்டன் அவர் மொழிபெயர்த்தார். அடுத்ததாக மேடை ஏறியது பஞ்சாப் மனித உரிமை ஆர்வலர், சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் ஜக்மோகன் சிங். இந்த ஜக்மோகன் சிங் ஐயா பேசினத்திற்கு எந்த மொழிபெயர்ப்பாளரும் தேவையே இல்லைங்க. மிக எளிய ஆங்கிலத்தில் வலிமையான கருத்துக்களை அந்த மேடையில் அவர் முன் வச்சார். ஒரு கட்டத்திற்கு மேல இதற்கு மொழிபெயர்ப்பு தேவையில்லைன்னு சொல்லி மொழிபெயர்ப்பாளர் மேடையிலிருந்து இறங்கிட்டார். குறிப்பா இனப்படுகொலைக்கு எதிராக நாம எல்லோரும் கூடி நீதிக்கு ஆதரவா நிக்கணுங்கிற அவருடைய குரல் உண்மையிலேயே அந்த அரங்கத்துல, அந்த மைதானத்துல மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துது. அதிகாரத்தை எதிர்த்து யாரு நின்னாலும் அதிகாரம் என்ன செய்யும் என்பதை பற்றி மிக நுட்பமா தனது பேச்சில் விவரிச்ச அவரு தனது பேச்சினை முடிக்கும் போது நாம் தமிழர், naamtamilar என்று அவர் முழங்கிய போது அங்கே இருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் சேர்ந்து முழங்கிய அந்த காட்சி, ஒரு சீக்கிய இனத்தை சேர்ந்தவர் தமிழ்ல முழக்கம் போட்டாரு. உண்மையிலேயே சிலிர்ப்பா இருந்தது. ஏறக்குறைய எட்டேகால் எட்டு இருபது மணிக்கு அண்ணன் சீமான் வந்து பலத்த கைத்தட்டலுக்கு நடுவே மேடையில் ஏறினார். மேடை ஏறி அவர் வழக்கமாக அவர் கை உயர்த்தி எல்லோரையும் பார்த்து புன்னகைத்த போது அந்த அரங்கமே கடுமையா முழக்கங்களால் அதிர்ந்துச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் தாம் பேச்சை தொடங்குவதற்கு முன்னாடி மேடையில பொருத்தப்பட்டிருந்த அந்த ஒளி வாங்கியோட கம்பி வளைஞ்சுக்கிட்டே இருந்தது. சரியா பொருத்தப்படாம அது வளைஞ்சுக்கிட்டே நின்றுச்சு. உடனே அந்த கம்பியை எடுத்துட்டு வேற கம்பியை பொருத்தி அந்த ஒளி வாங்கி அந்த மைக்கை சரி பண்ற அந்த நேரம் வந்து ஏறக்குறைய ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு மேல அந்த நேரம் எடுத்துக்கிடுச்சு. அந்த நேரத்துல அந்த திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களும் அமைதியா இருந்தாங்கங்க. ஒரு வகுப்பறையில காத்திருக்கின்ற மாணவர்கள் போல அமைதியா இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி அவரோட ஆசிரியர் அண்ணன் சீமான் அவர்கள் உட்கார்ந்துருந்தாங்க. இப்ப என்னன்னா, ஒவ்வொரு நாள் கூட்டத்தையும், எந்த கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் இருந்தாலும் சரிதான், அந்த ஒரு அடிப்படை ஒழுங்கு இருக்கும் பாருங்க. அண்ணன் சீமான் பேசும்போதும் சரி, பேச்சை தொடங்கும் போதும் சரி, ஒரு வகுப்பறையில் அமர்ந்திருக்கிற மாணவர்கள் போல, தன் ஆசிரியருக்கு முன்னாடி இருக்கிற மாணவர்கள் போல ரொம்ப அமைதியா இருந்து அண்ணனோட பேச்சை நாம் தமிழர் கட்சியினர் எப்போதும் கேட்பாங்க. அதுதான் அந்த ஐந்து நிமிடங்களையும் நடந்துச்சு. மிக தெளிவா திட்டமிட்டு தன் பேச்சை வடிவமைத்துக் கொண்ட அண்ணன் சீமான் உணர்வும் உயிர்ப்பு மிக்க தனது குரலால், தனது நெருப்பு மொழியால் பேசத் தொடங்கினார். குறிப்பா தலைவரை பற்றி அவர் பேசுறப்போ, அடிமை விலங்கொடிக்க ஒருவன் வந்தான் என்று வரிசையாக ஒருவன் வந்தான் ஒருவன் வந்தான்னு அவர் பேசுறப்போ முழுக்க முழுக்க உணர்ச்சி வயப்பட்ட மனநிலையில அவர் இருந்தார் என்பதை அங்க இருந்தவங்க எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. இனப்படுகொலையை ஆரம்பிச்சு அதற்கு இங்கே இருந்த திராவிடம் மற்றும் இந்திய தேசிய கட்சிகள் சிங்கள அரசுக்கு செய்த உதவிகளை ஆவேசமா தனது குரல்ல எடுத்துரைத்த அண்ணன் சீமான் அவர்கள் சாய்ஸஸ் என்ற புத்தகத்தை பத்தியும் குறிப்பிட்டார்.
எதிரிகளையும் துரோகிகளையும் சரியா அடையாளம் காட்டி இந்த முறை தனது பேச்சை வகுத்து கொண்ட அண்ணன் சீமான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி யாரோட கூட்டணி வைப்பது என்ற முக்கியமான விஷயத்திற்கு வந்தார். தமிழின பிரச்சனைகள்ல திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே மாதிரி இருக்கிறதா தனது பேச்சில எடுத்துக்காட்டுகளோட சுட்டி காட்டினார். லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்ட இனப்படுகொலை நாளான மே பதினெட்டுல கூட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஐயா எடப்பாடி பழனிசாமியும் ஒரு இரங்கல் அறிக்கையோ கண்ணீர் வணக்கமோ செலுத்தல என்று குறிப்பிட்டு பேசிய அண்ணன் சீமான் அவர்கள், இவர்களா நமது தலைவர்கள் என்று கேட்டபோது மிகுந்த ஆவேசமும் உணர்வும் மிக்க நிலையில அவர் இருந்தாருங்கிறத புரிஞ்சிக்க முடிஞ்சு. நாம ஒருபோதும் தேசிய கட்சிகளுடனும் திராவிட கட்சிகளுடனும் கூட்டணி வைப்பதில்லை என்ற முடிவை ஏன் எடுத்தோம் என்பதை பற்றி அண்ணன் சீமான் விரிவா பேசிட்டு, இப்ப சொல்லுங்க நாம யாருகிட்ட கூட்டணி வைக்கணும்னு அப்படின்னு அங்க இருக்கிற கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களை நோக்கி கேட்கிறப்போ அவர்கள் எல்லோரும் தனித்து நிற்போம் தனித்து நிற்போம் என்று முழக்கமிட்டார்கள். பிறகு அதை ஆமோதித்துக் கொண்ட அண்ணன் சீமான் அவர்கள் வருகின்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்காமல் மக்களோடு கூட்டணி வைத்து போட்டி என அறிவித்தார். மேலும் நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்கு, நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு என அதையும் அறிவித்து அதில் நூத்தி முப்பத்தி அஞ்சு இடங்கள் குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள், அதாவது முதல் முறையாக தேர்தல் அரசியல்ல போட்டியிடுகிற இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களுக்கு வாய்ப்பு என்று அறிவித்து அதிரடி காட்டினார். இறுதியாக தோல்வி நிலையென நினைத்தால் என்ற ஊமை விழிகள் திரைப்படத்தின் பாடலை அவரது குரலில் பாடும்போது அங்க கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான தமிழர்களும் ஒன்றாக அவரோடு சேர்ந்து சேர்ந்திசை பாடலாக அந்த பாடலை மாற்றி பாடத் தொடங்க அந்த இடமே உணர்வு வயப்பட்ட நிலைமைக்கு மாறிடுச்சு. உரிமையை இழந்தோம், உயிரையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா, உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த தாயின் கனவை மறக்கலாமா என்று அவர் பாடிய போது அத்தனை பேருமே மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. கூட்டம் மிக பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சப்போ சில விஷயங்களை பத்தி நாம யோசிக்க வேண்டியிருந்துச்சு. இத்தனை பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கூடி கலைகிற இந்த கூட்டத்துல ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கல. சாராய பாட்டில்களோ பிரியாணி பொட்டலங்களோ வழங்கப்படலை. யாருக்கும் வேனுக்கு பஸ்ஸுக்கு காசு கொடுத்து கூட்டம் திரட்டப்படலை. ஒவ்வொரு ஊரிலிருந்து அவங்கவங்களா காசு போட்டு சேகரிச்சு பேருந்துகள் எடுத்துக்கிட்டு பல்லாயிரக்கணக்கில் வந்து குவிஞ்சு நிக்கிறாங்க. எல்லோரும் அண்ணன் சீமான் பேசிய அந்த உணர்வு மிக்க பேச்சில உணர்வேறி உற்சாக மனநிலையில இருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. குறிப்பா கொங்கு மண்டல நாம் தமிழர் கட்சி உறவுகளை நாம மனதார பாராட்டணுங்க. அவர்களோட திட்டமிட்ட வேலை மற்றும் கடுமையான உழைப்பு, இதுதான், இந்த ரெண்டும் தான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தோட மாபெரும் வெற்றிக்கு ஒரு மகத்தான காரணமா திகழுது. அதோட மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறையை சேர்ந்த சகோதரிகள் கடுமையா வேலை பார்த்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வேலையை பிரிச்சுக்கிட்டு கடுமையா வேலை பார்த்தாங்க, ஒரு திட்டமிட்ட ஒழுங்கோட. அதே போல முன்னாள் பாதுகாப்பு படை வீரர்கள் பாசறையை சேர்ந்த உறவுகள் ஒரு சின்ன பிரச்சனை கூட வராம பார்த்துக்கிட்ட விதம் எல்லாமே வேறு எந்த கட்சியிலும் நிகழாத ஒரு ஒழுங்குமுறை. இது அண்ணன் சீமானால் உருவாக்கப்பட்டது. அவர் அடிக்கடி சொல்லுவாருங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா முதல்ல அந்த நிகழ்ச்சியை உன் மனசுல நீ நடத்தி பாரு, நடத்தி பாரு, நடத்தி நடத்தி பார்த்தாதான் அப்போ அந்த நிகழ்ச்சியில தெரிகிற குறைகள் உனக்கு தெரியும். நிகழ்ச்சி நடத்துறப்போ அது இல்லாம போகும்னு சொல்லுவார். அதே போல இந்த நிகழ்ச்சி இவ்வளவு வெற்றிகரமா நடந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தன் மனசுக்குள்ள அவர் வைத்திருந்த கடுமையான திட்டமிடல். குறிப்பா பேச்சை வடிவமைத்துக் கொண்ட விதம், புத்தக அடுக்கு போல அவர் தன் பேச்சை தன் மனதிற்குள் அடுக்கி வச்சுக்கிறாருங்க. ஒன்று முடிந்து ஒன்று அந்த ஒன்று தொடங்குறப்ப அடுத்தடுத்த விஷயங்களை அவர் உணர்ச்சியோடு சொல்றப்போ அது வேற வகையில நம்ம நமது ஆழ் மனசுக்குள்ள சென்று தைக்குதுங்க. கூட்டம் முடிஞ்சு போறப்ப பல உறவுகள் கையில புத்தகங்களை நான் பார்த்தேன். அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு. வேற எந்த கட்சி கூட்டத்திலையும் இப்படி புத்தகங்கள் விற்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சி கூட்டத்திற்குன்னே உள்ள ஒரு தனி சிறப்பு அதுதான். பின்னாடி உட்கார்ந்துருந்தவங்க சொல்றாங்க, இருக்கையெல்லாம் பத்தாம நாங்கெல்லாம் தரையில உட்காந்துக்கிட்டு கூட்டத்தை பார்த்தோம்னா அப்படி இருந்த கூட்டமே பல்லாயிரக்கணக்கான பேர். கூட்டம் முடிஞ்சு எல்லார் முகத்திலையும் ஒரு நிறைவை நான் பார்த்தேன். ஒரு ஒளிமிக்க முகங்களா எல்லாரும் திரும்பினாங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த மிகப்பெரிய வேலைகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இனத்திற்கான அரசியல் செய்கிற அவங்க எல்லா கட்சிகளை விடவும் மிக ஒழுங்காகவும் மிக கட்டுப்பாடாகவும் அதே சமயத்துல அர்ப்பணிப்பாகவும் அவங்க செயல்படுறாங்க. அதுதாங்க அவங்களோட பலம். அதுதான் அண்ணன் சீமானும் தலைவரும் அவங்களுக்கு தந்தது. கூட்டம் முடிஞ்சு எல்லாருக்கும் திரும்புற எல்லாருக்கும் இரவு உணவு கொங்கு மண்டல உறவுகளால் தனித்தனியா வழங்கப்பட்டுச்சுங்க. தனது தனித்துவமான செயல்பாட்டால் மற்றவரை வந்து ஈர்க்கின்ற நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை இந்த கூட்டத்திலையும் தனது தனித்துவமான செயல்பாடுகளால் மனசை ரொம்ப ஈர்த்தாங்கங்க. அதாவது அந்த கொடிசியா மைதானம் முழுக்க ஐம்பது இடங்கள்ல குடிநீர் குழாய்கள் பொருத்தி அதன் மூலமாக முப்பத்தி ஏழாயிரம் லிட்டர் தண்ணீரை எல்லோருக்கும் அவங்க வழங்கினாங்க. அதற்கு என்ன அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு முறை பயன்படுத்துவதற்காக இந்த நெகிழியை வந்து பயன்படுத்துறாங்க, அதனால இந்த நெகிழி குப்பை வந்து ரொம்ப அதிகமாகுது, எனவே அதை குறைக்கும் விதத்துல எல்லோருக்கும் குடிநீர் பைப்புகள் மூலமாக அந்த குடிதண்ணி வழங்குற ஏற்பாட்டை நாங்கள் செஞ்சிருக்கிறோம் என்று சுற்றுச்சூழல் பாசறையை சேர்ந்த உறவுகள் அதை சொன்னாங்க. உண்மையிலேயே மனதார பாராட்டுகிற எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முன் நகர்வா இதை நான் பார்க்கிறேன். இதற்கு மேலாக தண்ணீர் போத்தல்களை எல்லாத்தையும் எடுத்து அந்த இடத்தை அவங்க தூய்மையா வச்சிருந்த விதம் எல்லாமே தனித்தனி முத்திரைகள் தான். இப்படி ஒவ்வொரு பாசறையும் அவங்க அவங்களோட கடமையை மிக சரியா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அர்ப்பணிப்பும் போராட்ட குணமும் கொண்ட இளைஞர்களும் இளம்பெண்களும் நிறைந்த நாம் தமிழர் கட்சி தமிழின வரலாற்றுல பல வெற்றி முத்திரைகளை பதிக்கும் என்கிற மகத்தான நம்பிக்கையை ஏற்படுத்திய நாள் தான் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.